ஒரு கிளவி ஒன்று இது கருப்பு நிலா ஷூட்டிங்கில், கருப்பு நிலா ஃபஸ்ட்டு பாட்டு எடுக்கிறோம். அது அந்த எம்ஜிஆர் பாட்டு மாதிரி நம்ம நீங்கள் நல்லா இருக்கணும் பேட்டர்னில் ஒரு சாங் பண்ணுவோன்ட்டு அஹ், பா- பாட்டு பண்ணுறோம். அதை நம்ம ஊர் தோட்டத்தில் ரோசா பூ பூத்திருக்கு தலைவனுக்கு. அந்த கிளவி வந்து நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கு. இவர் அப்படியே குறுக்க போய், "அஹ், என்ன ஏன் வெயிலில் நிற்கிற? உன்னை பார்க்க தான்" அப்படின்றது. ரொம்ப இயல்பாக ரெண்டு பேருக்கும் கான்வர்சேஷன். என்னை பிடிக்குமா உனக்கு அப்படின்னு கேட்குற, அதுக்காக நான் நிற்கிறேன் அப்படின்னு. சரி பார்க்கறதுக்கு வந்தியே, உன் மகனுக்கு என்ன எடுத்துகிட்டு வந்த அப்படின்னாரு. சும்மா விளையாடாத நீ, நான் கொடுத்தா நீ சாப்பிடுவியா அப்படின்னு. எடுத்துட்டு வரலாம், என்னால் தானே சொல்கிறேன். நான் கொடுத்தா நீ சாப்பிடுவியா சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. எனக்கு கேப்ப களி வேணும், கொடுப்பியா? நிஜமா அப்படின்ட்டு அந்த கிழவி அப்படியே சீன் மாதிரியே இருக்குங்க. நான் பார்த்துக்கிட்டே நிற்கிறேன். நான் கூப்பிட போனவன் நின்றுட்டேன். சரி இது என்னடான்னு அந்த கிழவி சொல்லுது, சரி நான் போய் செஞ்சு வைக்கிறேன், நீ வருவியா? எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவியா? கண்டிப்பாக வருவேன். நான் ஒரு மணிக்கு உங்கள் வீட்டில் இருப்பேன், நீ கரெக்டாக ரெடி பண்ணி வைக்கணும்னு. இது காலைல கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்தரைக்கு நடக்குது. அஹ் சொல்லிட்டாரு கேப்பகளி நான் சாப்பிட வரேன்ட்டாரு. கிளவி கிளம்பி கிளம்பி போயிடுச்சு.